ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL R K S. போன வாரம் சனிக்கிழமை நடந்த குரூப் டூ எக்ஸாமில் ஜிஎஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நிறைய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கையும் தாண்டி வேறு வேறு சோர்ஸில் இருந்து கொஸ்டின் வந்திருந்து. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜாகிரபிக்கும் ஐஎன்எம்முக்கும் நம்ம ஸ்கூல் புக்கு தாண்டி எந்த புக்கெலாம் படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். நீங்கள் குரூப் ஒன், குரூப் டூ போன்ற டிகிரி லெவல் ஸ்டாண்டர்ட் எக்ஸாமுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா, அதாவது ஏஇ எக்ஸாம் உட்பட எல்லா எக்ஸாமுக்குமே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு கண்டிப்பாக ஸ்கூல் புக்கை தாண்டி நிறைய புக்கு படித்து தான் ஆகணும். ஸ்கூல் புக் மட்டும் படிக்கிறவங்களுக்கும் எக்ஸ்ட்ரா புக் படிக்கிறவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் புக்கு படிச்சிங்கன்னா எழுபத்தஞ்சிக்கு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது வரை தான் போட முடியும். எக்ஸ்ட்ரா புக் படிச்சிங்கன்னா ஐம்பது வரை உங்களால் போட முடியும், ஐம்பதுக்கு மேலேயும் போட முடியும். குரூப் டூவை பொறுத்தவரை ஸ்கூல் புக்கை தாண்டி வேறு எந்த புக்கும் யாரும் படிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஏற்கனவே போன குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி படிக்கிறவங்க தான் டாப்பர்ஸாக வந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்சிஆர்டி புக்கு ப்ளஸ் ஏதாவது ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கு படிச்சுட்டு தான் வருவாங்க. அதே மாதிரி நாமளும் என்சிஆர்டி புக்கு படிக்கண்டா தமிழ்நாடு ஸ்கூல் புக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கும் படிச்சிங்கன்னா நம்ம வந்து பார்டரில் பாஸ் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. நம்ம வந்து ஈஸியாகவே டாப்பர் லெவலுக்கு போயிடுவோம். அதாவது கட் ஆஃப் எவ்வளோ இருந்தாலும் நமக்கு கவலையே இல்லை, நான் இத்தனை கொஸ்டின் போட்டேன் அப்படிங்கிற நிலமையை நம்ம ரீச் பண்ணிடுவோம். நான் சொல்கிறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாப்பர் ஆகணும், ப்ரிலிம்ஸ்லாம் நமக்கு கட் ஆஃப் பற்றி யோசிக்கண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான். ப்ரிலிம்ஸ் எனக்கு பார்டரில் பாஸ் ஆனாலும் போதும், நான் மெயின்ஸில் மார்க் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இல்லை. ஓகேவா? கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை பெஸ்ட்டான சஜஷன் என்னென்னா ஸ்கூல் புக்கு போக எக்ஸ்ட்ரா புக்கு கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். சரி வாங்க, இந்த வீடியோவில் ஹிஸ்ட்ரிக்கான புக் ப்ரூஃப் வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, which of the Vedic gods is described as the destroyer of cities? நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார்? வேத காலம் வந்து சிலபஸ்லேயே இல்லை. ஸோ ஆனால் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா வேத காலத்துலேருந்து கேட்டிருக்காங்க. அதுவும் வேத கால கடவுளை பற்றி கேட்டிருக்காங்க. இது வந்து இந்தியாவோட கலாச்சாரம் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து கேட்டிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கான ஆன்சர் வந்து கரெக்டான ஆன்சர் எதுவுமே இன்னும் சரியாக தெரியலை. ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ருத்ரன் என்பவர் டெஸ்ட்ராயர், அதாவது அழிப்பவர்னு மட்டும்தான் கொடுத்துருக்குது, வேறு எதுவும் கொடுக்கல. ஆனால் பூனம் தலால் புக்கில் பார்த்தீங்கன்னா இந்திரா இவர் வந்து called Purandar breaker of forts அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வெப்சைட்லேயும் தேடி பார்க்கும்போது இந்திரா தான் நகரங்களை அழிப்பவர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்திராவும் இருக்கலாம். ஆனால் வெங்கடேசன் புக்கில் பார்த்தீங்கன்னா கடவுளர்களுள் ருத்ரன் கொடுங்குணம் கொண்டவராக சித்தரிக்கப்பட்டுள்ளார். புரந்தரா என்று அழைக்கப்படும் இவர் இக்கடவுள்தான் ஆரியர் இந்தியாவுக்கு வந்தபோது கோட்டைகளை அழித்தவர் என்று பெருமையுடன் பேசப்படுகிறார்னு வெங்கடேசன் புக்கில் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியலான ஆன்சர் கீ வந்தால் மட்டும்தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர் எதுன்னு நம்மளால் கணிக்க முடியும்.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, which one of the following is not the Harappan culture? Harappa நாகரிகம் பற்றி தவறான கூற்று எது அப்படின்னு ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஹரப்பா நாகரிகத்தில் அனைத்து இடங்களும் நகர நாகரிகம் கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. All Harappan sites are urban character. Harappa நகரங்கள் உணவுக்காகவும் பணியாளர்களுக்காகவும் கிராமங்களை சார்ந்திருந்தது. Harappan cities depended on villages for food and labourers அப்படின்னு ரெண்டாவது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹரப்பா நாகரிகத்தின் எச்சங்கள் சிறிய கிராமங்களிலும் கிடைக்கின்றது. அடுத்து லோத்தலின் சிறப்பம்சம் துறைமுகமாகும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா லோத்தலின் சிறப்பம்சம் துறைமுகம், இது மட்டும்தான் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். மீதி மூணுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. சிட்டியும் கிராமமும் சேர்ந்த ரிலேஷன் மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுவும் அஃபிஷியலான ஆன்சர் கீ வந்தால் மட்டும்தான் கரெக்டான பதிலை நம்ம கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, the Gupta emperors before Chandragupta two issued dash coins. இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் எந்த நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது சந்திரகுப்த மன்னருக்கு முன்னாடி உள்ள மன்னர்கள்லாம் எந்த வகையான நாணயங்களை வெளியிட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக்லேயே இருக்குது. சந்திரகுப்தரோட இரண்டாம் சந்திரகுப்தரோட அப்பா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். இவர் வந்து தங்க நாணயங்களை வெளியிட்டார் அப்படின்னு ஸ்கூல் புக்கில் டேரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸ் புக்கில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ்லேருந்து கேட்ட கொஸ்டின் தான். Sixth standard social science English மீடியத்தில் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தா பற்றி ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. He issued gold coins in one of them. இதிலேருந்து பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தருக்கு முன்னாடி உள்ள மன்னர் தான் சமுத்திரகுப்தர். இவர் வந்து தங்க நாணயங்களை வெளியிட்டார். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தங்க நாணயங்கள் தான் ஆன்சர், அதாவது கோல்டு காயின்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா Haque i Sarb or Hasil i Sarb means. இது வந்து பார்த்திங்கன்னா முகலாயர் காலத்தில் ஒரு விதிக்கப்பட்ட வரி. இந்த வரி வந்து எது சம்மந்தமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது லேண்ட் டேக்ஸ் நில வரியா, இரிகேஷன் டேக்ஸ் பாசன வரியா, கமர்ஷியல் டேக்ஸ் வணிக வரியா, அல்லது சுங்க வரியா, அதாவது டோல் டேக்ஸான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில் இல்லை. ஆனால் இதுக்கான ஆன்சர் வந்து பூனம் தலால் தஹியா எழுதிய Ancient and Medieval India அப்படிங்கிற புக்கில் பார்த்தீங்கன்னா he was the first sultan to impose Sarb, அதாவது இரிகேஷன் டேக்ஸ் அப்படின்னு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முகலாயர் காலத்தில் உள்ள விதிக்கப்பட்ட வரியை சொல்லியிருக்காங்க. இது வந்து வெங்கடேசன் அவர்கள் எழுதிய இடைக்கால இந்தியா புக்கில் இருக்கலாம். நீங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட அந்த புக்கு இல்லை, ஸோ நான் என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் புக்கில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா who among the following is the only woman historian to have written a historical account of Mughal period? பின் வருபவர்கள் முகலாயர்களின் காலத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகள் எழுதிய ஒரே பெண் வரலாற்று ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க.
இது வந்து நாம் ஸ்கூல் புக்கில் கண்டிப்பாக படிச்சிருப்போம். ஆனால் இதுதானா ஆன்சர்னு நம்ம யோசிக்காமல் இருந்திருப்போம். இதுவும் அதே முகலாயர் காலத்தில் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக அந்த யூனிட் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் கொடுத்து கொடுத்துருக்காங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்கள், குல்பதான் பேகம் டாட்டர் ஆஃப் பாபர். பாபரின் மகள் தான் குல்பதான் பேகம். இவங்க வந்து ஹுமாயூன் நாமா அப்படின்னு ஹுமாயூனை பற்றி ஒரு வரலாற்று எழுதியிருக்காங்க. ஆனால் கொஸ்டினில் அப்படியே மாற்றி கேட்டிருக்காங்க, முகலாயர் கால வரலாறை பற்றி எழுதிய பெண் ஆசிரியர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் ட்விஸ்டடான கொஸ்டின் தான். ஆனால் இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்லேயே இருக்குது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ் மீடியத்துலேயும் முகலாயர்கள் முடிஞ்ச பிறகு இதே மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸும் இங்கிலீஷ் தான் இருக்குது. மேபி நீங்கள் எல்லோரும் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். இது வந்து இங்கிலீஷ் ஸ்கூல் புக்லேருந்து கேட்ட கொஸ்டின் தான். இது வந்து பூனம் தலால் தஹியா புக்லேயும் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்த்திங்கன்னா அகமது ஷாவின் ஆட்சியில் கீழே குறிப்பிட்டவற்றுள் எது தவறானது? இது வந்து பாமினி சுல்தானோட ஆட்சி வரலாறுலேருந்து கேட்டிருக்காங்க. அகமது ஷா வந்து ஒரு பாமினி சுல்தான் தான். நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து தலைநகரை குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றினார் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சாம் வருடம்னு கொடுத்துருக்காங்க. அவர் காலத்தில் டக்ஸின் குழுவிற்கும் வெளிநாட்டு குழுவிற்கும் இடையிலான மோதல் பற்றி பேசப்பட்டு வந்தது. இரண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு முதல் இருபத்தைந்தாம் ஆண்டில் வாரங்கல் என்ற இடம் கைப்பற்றப்பட்டது. இவர் வந்து குஜராத் அரசை தன் பேரரசுடன் இணைத்து கொண்டார் அப்படின்னு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறானது அப்படின்னு நாம் எழுதணும். இங்கிலீஷ் மீடியத்துக்கு பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரி புக்கில் the capital was shifted from Gulbarga to Bidar in fourteen twenty nine கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டுவெண்ட்டி ஃபைவ். நீங்கள் நல்லா இந்த வருஷத்தையும் இந்த சென்டென்ஸோடு நல்லா டெப்த்தாக படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருந்திருக்கும். இது வந்து பாமினி சுல்தானில் இருக்குது. அடுத்து தமிழ் மீடியத்துக்கு பார்த்தீங்கன்னாலும் அதே தான். இந்த பேரில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சில் வாரங்கல் மற்றும் அதன் கிழக்கிலிருந்த பகுதிகளை ஒரிசாவின் ஆட்சியாளர்கள் கைப்பற்றினர். இந்நிலையில் தலைநகரம் குல்பர்காவிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒம்போதில் பீடாருக்கு மாற்றப்பட்டது. இது வந்து அகமது ஷாவோட ஆட்சி காலத்தில் நடந்தது. ஸ்கூல் புக்கில் வருஷம் கொடுத்துருக்காங்க. இதை வச்சே நம்ம ஓரளவு கணிக்க முடியும். ரொம்ப டெப்த்தாக நீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் ஈஸியாக இருந்திருக்கும். அதனால் இனி ஹிஸ்ட்ரி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கொடுத்துரு ஏதாவது ஒரு ஈவெண்ட்டு, சும்மா சிம்பிளாக ஏதாவது ஒரு ஈவெண்ட் இருந்தாலும் அதை கண்டிப்பாக படிச்சுடுங்க. ஒரு புக் பேர் கொடுத்துருந்தாலும், அதாவது ஒரு ஆத்தர் நேமோ புக் நேமோ ஏதாவது ஒன்று வருஷத்தை கொடுத்து கொடுத்துருந்தாலும் ரொம்ப டீப்பாக அந்த நூல்களும் ஆசிரியர்களும் அந்த லிஸ்ட்லேயும் அந்த குல்பதான் பேகம் மாதிரி புக்கு லிஸ்ட்டு கொடுத்து ஆத்தர் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. சாரி, அதாவது நூல்களும் ஆசிரியர்களோட பெயர்களும் நல்லா டீப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா which of the following Harappan sites are not in India?
கீழ்கண்டவற்றுள் எந்த ஹரப்பா நாகரிக தலங்கள் தற்பொழுது இந்தியாவில் இல்லை? இது வந்து ஸ்கூல் புக்கிலேருந்து ஈஸியான கேட்ட ஒரு கொஸ்டின் தான். மொஹஞ்சதாரோ அண்டு ஹரப்பா எல்லாருமே ஈஸியாக போட்டிருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரி புக்கில் யூனிட் ஒனில் திட்டமிடப்பட்ட நகரங்கள் அப்படின்னு கொடுத்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா ஹரப்பா பஞ்சாப் பாகிஸ்தான், மொஹஞ்சதாரோ சிந்து பாகிஸ்தான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்தே டேரெக்டான கொஸ்டின் தான். இங்கிலீஷ் மீடியத்துக்கும் அதே ஃபஸ்ட் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா பிளான்டு டவுன்ஸ் அப்படின்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஹரப்பா பஞ்சாப் பாகிஸ்தான், மொஹஞ்சதாரோ சிந்து பாகிஸ்தான். இது வந்து எல்லாருமே கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. இது வந்து டேரெக்டாக கேட்ட ஒரு ஈஸியான கொஸ்டின் தான். ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை என்னோடய ரிவ்யூ கேட்டிங்கன்னா ஏழு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா அதில் நாலு அல்லது அஞ்சு கொஸ்டின் வந்து ஸ்கூல் புக்கிலேருந்தே அட்டன் பண்ண மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆத்தர் படிக்கும்போது நீங்கள் மேபி ஆறு போட்டாலும் உங்களுக்கு வந்து மார்க் வந்து பூஸ்டப் பண்ணும். எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்குமே என்னை பொறுத்தவரை இம்பார்ட்டன்ட் தான். நீங்கள் படித்தது என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. இதே இது பார்த்திங்கன்னா குரூப் டூவில் இப்படி கேட்காங்க. ஆனால் குரூப் ஒனில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. பதினஞ்சு கொஸ்டினில் மெஜாரிட்டி ஒரு ஏழு அல்லது எட்டு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வெளி புக்கில் இருந்து தான் வரும். நீங்கள் எவ்வளோத்துக்குள்ளே அந்த மாதிரி புக்கெலாம் படிக்கிங்கன்னா உங்களுக்கு படித்தது என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. குரூப் ஒன்லேயே நீங்கள் பாஸ் ஆகலாம். குரூப் டூ, குரூப் ஃபோர் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். என்றைக்குமே படித்து வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் விட்டுருங்க. இப்போ group two prelims one is to ten எடுப்பாங்க. ஓகே, ஸ்கூல் புக்கை வச்சு ஒப்பேத்திடலாம். மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன் is to ஒன்று தான் நமக்கு ஜாபே கிடைக்கும். ஸோ அதில் எடுக்க போகிற ஒவ்வொரு மார்க்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது ப்ரிலிம்ஸாக இருந்தாலும் சரி, சாரி அப்ஜெக்டிவாக இருந்தாலும் சரி, டிஸ்கிரிப்டிவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கக்கூடிய அரை மார்க்லேயும் ரொம்ப ரொம்ப வேல்யூ. நான் எடுத்த மார்க் பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்போதரை. எனக்கும் நூற்றி நாற்பத்தொம்போது மார்க்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருந்தாங்க. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அரை மார்க்கும் உங்களுக்கு ம ஜாப் வந்து கண்டிப்பாக வாங்கி தரும். சாய்ஸ் உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா படிங்க. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வரப்போகிற நாளில் அடுத்து குரூப் டூ மெயின்ஸுக்கும் கைட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.